நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்க ராஜ்குமார். இந்த பழத்தை பத்தி நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருப்போம். இதை தம்பி வந்து சொல்லுவான்.
சொல்றா.
என்னடா பாக்குற, என்னடா பழம் இது?
நீங்கள் சொல்லுங்கண்ணே.
ரம்புட்டான்.
ரம்பூட்டான்.
பாத்திருக்கியா?
இல்லைண்ணே.
சாப்பிட்ருக்கியா?
இல்லை.
பாருங்கங்க, இந்த பழத்து பேர் வந்து ரம்பூட்டான்னு சொல்லுவாங்க. மலேசியா அங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா முடிப்பழம் அப்படின்வாங்க. இதை பாருங்களேன் எப்படின்னு, தோல் ஃபுல்லாக முடியா இருக்கும். இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குங்க. எப்படின்னா இதோட கலர் வெளி தோலை வச்சும் இதோட சைஸை வச்சு சொல்லுவாங்க. வேற ஒன்றும் இல்லை, பேர் பொதுவாக வந்து ரம்பூட்டான் தான். அதில் என் எயிட்டின் வாங்க, அதாவது பதினெட்டு பழம் சேர்ந்தது ஒரு கிலோ. அதை வச்சு ஒரு பழத்தோட வெயிட் வந்து ஐம்பது கிராம். அதை வச்சு என் எயிட்டின் வாங்க. ஸ்கூல் பாய்னு சொல்லுவாங்க. இது மாதிரி என் தேர்ட்டி ஃபைவ்னு வாங்க. ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது மரத்தில் காய்க்கக்கூடிய பழம். நம்ம நிறையா வீடியோஸ் வந்து கேரளாவில் போட்டிருப்போம், அவ்வளோ கொத்து கொத்தாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம காசு கொடுத்து இந்த மூணு பழம் ரெண்டு மங்குஸ்டினும் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கணும். கால் கிலோ நூற்றம்பது ரூபாவா பாருங்கள் எவ்வளோ நம்ம ஊரில் விற்கிறாங்கன்னு. பட் இதில் அப்படி ஒன்றும் சத்து, அப்படி டேஸ்ட்டாக இவ்வளோ காசு கொடுத்து சாப்பிடணுமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. ஈஸியாக ஒரு கிலோ ஐம்பது ரூபாய்க்கு கொய்யாப்பழம் வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். பட் இருந்தாலும் வித்தியாசமான பழம், என்னைக்காவது ஒரு நாளாவது நம்ம சாப்பிட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஸோ அதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. இந்த பழம் வந்து ஒரு இனிப்பு சுவையான பழம் தான். மரத்தில் காய்க்கக்கூடியது. பொதுவாக கிடைக்கக்கூடிய மாதம் பார்த்தோன்னா வெயில் காலம் முடிஞ்சு இந்த மழை காலம் கிடைக்கும். அதாவது ஜூன் மாதத்தில் கிடைக்குங்க பொதுவாக. இது பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் ரெண்டு வெரைட்டி இருக்கும். இதே மாதிரி புலாசன்னு ஒரு பழம் இருக்கும். அதை நான் வந்து வரப்போகிற நாட்களில் சொல்கிறேன். அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எப்படின்னா அது மேல் தோல் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும். இது வந்து அப்படியே லைட்டாக பாலிஷாக இருக்கும். இது சாப்பிட்றதுக்கு இனிமையான பழம் தான், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெளியில் தோல், உள்ள சாதை, அதுக்குள்ளே ஒரு கொட்டை, இந்த ப்ராசஸில் தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக கிடைக்கிறவங்க சாப்பிடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த பழத்தை வந்து சாப்பிட போகிறோங்க. இதை சாப்பிட்றதுக்கு எப்படி தெரியுமா பண்ணணும்? இங்கே வாங்களேன், பக்கத்தில் வா. இதை உடைக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, அப்படி திருவணும்னா எப்படி கண்ணாடி போல வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்படி தாங்க வரும். இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டை இருக்கும். எப்படி குடிச்சுன்னா குடிச்சிரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இதை என்ன பண்ண போகிறோம்னா, இதை எடுக்கிறது பெரிய கஷ்டமாக இருக்கும்.
குடிச்சிட்டு டேஸ்ட்டு
பட் இருந்தாலும் ட்ரை பண்ணி எப்படியாவது பாதி எடுத்துருவோம். நம்ம ஊர் நொங்கு பார்த்துருப்பீங்கல்ல, நொங்கே தாங்க.
சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லு, என்ன டேஸ்ட்டில் இருக்குன்னு.
ஆளுக்கு பாதி பழம். இந்த பாருங்க, நான் கொட்டையை வந்து தனியாகவே எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒரு நம்ம வறுத்து கூட சாப்பிட்லாம். பட் மே மே மேக்ஸிமம் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. போட்டுருவோம், செடி வளரட்டும். இது தாங்க சதை. இப்போ வந்து தம்பி சாப்பிட்டு சொல்லுவான்.
என்ன சுவை?
இது வந்து திராட்சை டேஸ்ட்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது
ம் கரெக்டு.
நீங்களும் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
சாப்பிட்றப்ப தம்பி சொன்ன மாதிரி திராட்சை பழ டேஸ்ட்டு நல்லா வந்து நல்லா விளைஞ்சனால சதைப்பகுதி அதிகமாக இருக்குது. நரிச்சு நரிச்சுன்னு ஒரு தேங்காய் நொங்கு வந்து கொஞ்சம் நொங்கு டேஸ்ட்லாம் கம்பேர் பண்ணிடாதீங்க. நொங்கை வந்து நம்ம கடிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஓரளவுக்கு முத்துன நொங்கு, அதே மாதிரி நல்ல இனிப்பு சுவையோட தித்திப்பாக இருக்குங்க. ஸோ இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைம் சாப்பிட்லாம். இதனால் பெரிய நன்மையோ இந்த பழம் சாப்பிட்றனால பெரிய ஹெல்த் பெனிஃபிட்டோ அப்படிலாம் கிடையாதுங்க. அப்படி பார்த்தோம் அப்படின்னா காசு கொடுத்தா என்ன பொருள் வேணாலும் ஈஸியாக கிடைக்கும். ஆனால் அதோட சுவை அதோட சத்து அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம ஊரில் எளிமையாக கிடைக்கக்கூடிய நாட்டு கொய்யாவாக இருக்கட்டும், நாட்டு மாதுளம்பழம், நாட்டு நாவல் பழம், இதெல்லாம் அதுக்கு மேலே சத்து. இதெல்லாம் வந்து ஒரு தடவை சும்மா சாப்பிட்லாம் டேஸ்ட்டுக்காக. நானும் இந்த பழம்லாம் சாப்பிட்ருக்கேன், வித்தியாசமாக ஒரு தடவையாக சாப்பிட்ருக்கேன் அப்படின்றதுக்காக மட்டுமே ட்ரை பண்ணலாம். இன்னும் ஏகப்பட்ட பழங்கள் இருக்குங்க, வரப்போகிற நாட்களில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த பழங்கள்லாம் நிறையா சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வித்தியாசமான ஃப்ரூட்ஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.